நாடாளக்கூடாதா? மோடி அவர்களே, வரலாற்றை திரும்பி பாருங்கள். மோடி அவர்களே, முடிந்தால் ஆட்சி உங்கள் கையில் இருக்கிறது. அந்தந்த மாநிலத்தை அந்தந்த பூர்வீக குடிகளே ஆள வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்ற தயாரா? வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. ஒடிசாவில் நமது பூர்வீக குடியான தமிழர் குடியில் இருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கே வி பாண்டியன் அவர்களை பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நோண்டி நொங்கு எடுக்கிறார்கள். ஏன், எதற்காக என்பதை பார்ப்போம். கே வி பாண்டியன் தமிழகத்தை, தமிழ்நாட்டை பூர்வீகம் கொண்டவர், நம்ம தமிழர். அவர் ஒடிசாவில் ஐஏஎஸ் அதிகாரியாக பணிபுரிகிறார். இவருடைய திறமையை பார்த்து அம்மாநில முதல்வர் விஜய் பட்நாயக் அவர்கள் இவரை வந்து தன் அருகில் வைத்துக் கொண்டு வளர்ச்சி குறித்து, ஒடிசாவின் வளர்ச்சி குறித்து இவரிடம் ஒப்படைத்த பிரம்மாண்டமான வளர்ச்சி. இதை பொறுத்து கொள்ள முடியாத நம்ம பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அங்கு நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன பேசினார்கள் என்பதை கேளுங்கள்.
बीजेडी सरकार को उड़ीसा की धरोहर की कोई चिंता नहीं है। जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है उससे पूरा उड़ीसा बहुत गुस्से में है। अब लोग कहते हैं कि श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है, कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या?
அதேபோல மே இருபத்தி ஒன்றாம் தேதி ஒடிஷாவில் கெந்துஜார் மாவட்டத்தில் பேசிய அமித்ஷா ஒரு தமிழர் ஒடிஷாவை ஆளலாமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
वो ओडिशा के गौरव का चुनाव है। मुझे बताओ, ओडिशा पर कोई तमिल शासन कर सकता है क्या? जोर से बोलो, कर सकता है क्या? कोई तमिल बाबू ओडिशा चला सकता है क्या?
கேட்டீர்களா? இதற்கெல்லாம் தமிழன் அஞ்ச மாட்டான். உடனடியாக தனது ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார்.
வாலண்டியராக வந்து அந்த ராஜினாமா கடிதத்தை பிரதமர் ஏற்றுக்கொண்டார். ஏன் ஏற்க முடியாது என்று தங்கள் சொல்ல வேண்டியதுதானே, உடனே ஏற்றுக்கொண்டார். அடுத்த நாளே அமைச்சர், ஒடிசாவில் அடுத்த நாளே அமைச்சர் அமித்ஷாவின் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பெரிய இடி விழுந்தது. தமிழன் ஆளக்கூடாது ஒடிசாவை அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசுறார். அதே போல் ஒடிசாவில் உள்ள கோயில், அந்த கோயில் சாவியை தமிழகத்திற்கு யார் அனுப்பினார், யார் எடுத்துக்கிட்டு சென்றார் என்று பிரதமர் கேட்கிறார். நாங்கள் தமிழர்களா எடுத்து வந்தோம், எடுத்தவன் திராவிடனா தமிழனா என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை முடிஞ்சா செய்யுங்க. தமிழர்கள் கோயில் சொத்தை ஒரு நாளும் கொள்ளையடிக்க மாட்டார்கள். ஏனென்றால் தமிழர் குடிகள் எல்லா கோயிலும் நாங்கள் தான் கட்டினோம். இந்தியாவில் உள்ள கோயில் அனைத்தும் நாங்கள் தான் கட்டினோம். நாங்கள் திருடும் பழக்கம் இல்லை. அதே போல் வரலாறு தெரியாமல் பேச வேண்டாம் ஐயா மோடி அவர்களே. இந்தியா என்ற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பு யார் ஆண்டது? அந்த வரலாற்றை படியுங்கள். சோழர் நாடு, பாண்டிய நாடு இருந்தது, சேரர் நாடு இருந்தது. ஆனால் பாண்டிய நாடு இந்தியா முழுவதும் இருந்தது. இந்தியா முழுவதும் ஆண்டு வந்தோம். அதுக்கு பேர் தான் பாண்டிய நாடு இந்தியாவுக்கு முன்பு. அந்த பாண்டிய நாட்டு மக்கள் தான் என் மக்கள். என் மக்களை கொஞ்சம் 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 கொஞ்சமா காலி பண்ணிட்டு வேற ஒரு மொழியை கொண்டு வந்து நீங்க ஆக்குபை பண்ணிட்டீங்க. இருக்கிற தமிழ்நாடு அதுவும் எங்கள்கிட்ட இல்லை. வருவார் கே வி பாண்டியன் அவர்கள் ஒடிசா சிஎம்மா வருவார். அதற்கான வழி அனைத்தும் முடிந்து விட்டது. உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு தமிழன் முதலமைச்சராக போகிறார். வரும் தமிழ்நாட்டில் இதே நிலைமை வரும். நாங்கள் கே வி பாண்டியன் அவர்களுக்கு எங்கள் கட்சி சார்பாக அனைத்து உதவிகளையும் செய்வோம். முடிந்தால் நாங்கள் கூட பிரச்சாரத்துக்கு சென்று போவோம். அடுத்த முதல்வர் அவர்தான். அதில் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் மோத மோத உங்களை எதிர்த்தே அவர் நிற்பார். பிரதமர் வேட்பாளராக கூட வரத்த வாய்ப்பு இருக்கு. பார்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் ஆண்டோம், ஏன் நாங்கள் ஆளக்கூடாது என்பதுதான் என் வாதம். பிரதமர் மோடி அவர்களே, எதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு தேவையில்லையே? எதுக்கு நீங்க அதை கொண்டுட்டு வரீங்க? தேவையில்லை. இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னும் இன்னொரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துல போய் ஒரு ஆளக்கூடாதா? அப்புறம் என்ன இந்தியா ஒரே நாடு? அதை எடுத்துருங்க தயவு செய்து. அது மட்டும் இல்லாம உங்களால் முடிந்தால் பாராளுமன்றத்திலே அந்தந்த இந்தியாவில் உள்ள அந்தந்த மாநிலத்தில அந்தந்த பூர்வீக குடிதான் ஆள வேண்டும் அப்படின்னு நீங்க சட்டம் இயற்றுங்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை செய்யாமல் அந்த மாநிலத்தில் உள்ளவன் இங்க எப்படி சிஎம் ஆகலாம் அப்படின்னு நீங்க என்ன கேட்கிறீங்களா?
யாரை கேக்குறீங்க? தயவு செஞ்சு வரலாற்றை பாருங்கள். நன்றி, வணக்கம்.